To MSP nursery from Dharmapuri, என் பேர் ரமேஷ். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எப்பவும் போல தாங்க. ஸோ ஒரு ரோஸ் கலெக்ஷன்ஸ் அண்டு ஃப்ளவர் கலெக்ஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். பட் அதில் இதில் என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 15K reach பண்ணியிருக்கோம். ஸோ ரீச் பண்ணதுக்காக ஒரு பெரிய பெரிய ஆஃபர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறாங்க. ஸோ நீங்கள் நம்பவும் முடியாத ஒரு விலையில் நம்ம வந்து ட்ரீ ரோஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே டேபிள் ரோஸ் தான். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே ட்ரீ ரோஸில் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரீ ரோஸ் மேலே ட்ரீ ரோஸ், கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேபிள் ரோஸ் பிளான்ட்ஸ். ஸோ ஒவ்வொரு நம்ம ட்ரீ ரோஸ்லேயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு 7 கலர்ஸ் இருக்குங்க. 7 to 8 colours இருக்கும். ஸோ உங்களுக்கு தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு பிளான்ட் எடுத்து வைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெனாட்டா ரோஸ். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 பிளான்ட்ஸ் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோஸ்லையும் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். பட் ஆனால் இந்த ஆஃபர் ஒன் டே மட்டும்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து அடுத்த ஒன் டேல மட்டும்தான். ஸோ எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அது எல்லாமே நம்ம சேல் கொடுக்க போகிறோம். எதுக்கு அப்படின்னா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருந்ததால் தான் நாங்கள் 15K reach பண்ண முடிஞ்சது. இந்த சப்போர்ட் மேலும் மேலும் எங்களுக்கு வேணும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ரெட் டாட் கொடுங்க. ஸோ எவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஸோ நம்ம எவ்வளோ இன்னும் போயிட்டுருக்கணும், இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது. ஸோ அதுக்காகவும் தான். ஸோ நீங்கள் சரிங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒன் வெரைட்டிஸில் நம்ம வந்து டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் ப்ளஸ் வந்து ட்ரீ ரோஸ் வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு 20 பிளான்ட்ஸ் இருக்குங்க. ஸோ மீதி எல்லாமே normal double budded, single budded எல்லாமே இருக்குது. எல்லாமே ஆஃபரில் கொடுக்க போகிறோம். என்ன ப்ரைஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ரைஸ் ஒர்த்தபுளா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தபுளாகவே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெனாட்டா ரோஸ் தாங்க. ஸோ நல்லா சூப்பராக புஷ்ஷாக சூப்பராக வந்திருக்கு இல்லையா ட்ரீ ரோஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டட்ஸ் எல்லாமே ஃபுல் மோல்டட் பட்டட் தான். ஸோ நீங்கள் பட்டிங் உடஞ்சிருமோ அப்படின்ற எந்த ஃபீலுமே இருக்க தேவையில்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டேபிள் ரோஸ், கீழே பார்த்தீங்கன்னா 7 கலர்ஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் பிளான்ட். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பெனாட்டா ரோஸ் இருக்குது. கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆரஞ்சு வெரைட்டி. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காஷ்மீரி ரோஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கு. ஃப்ளவர் பட்ஸு நமக்கு எல்லாமே துளிர்கள் சூப்பராகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், கீழேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கலர்ஃபுல்லாக இருக்குது, மேலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. நடு பிட்வீனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்குது, ஃப்ரீ ஸ்பேஸ். பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இதுவுமே என்ன ப்ரைஸில் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே லாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஸோ எல்லா பிளான்ட்ஸுமே ஒரே ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். எது எது ஸ்டாக் இருக்கோ அது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் இருக்குது, அது கூட பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் இருக்குது. ஸோ இந்த 3-4 கலர்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எதில் அப்படின்னு பார்த்தோங்கன்னா நமக்கு வந்து டேபிள் ரோஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த வெரைட்டிஸில் ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 in 1 purpose கொண்ட நம்ம வந்து table rose plus rose plant பார்த்தாச்சுங்க. So next பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரோஸ் ட்ரீ ரோஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு காஷ்மீரி ரோஸ். ஸோ பிளான்ட் வந்து ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளான்ட் எவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லா பிளான்ட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸோடையும் ஃப்ளவர்ஸோடையும் எல்லாமே உங்களுக்கு என்ன இண்டிவிஜுவலாக எடுத்து காட்டுறேன். ஸோ பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ இது எல்லாமே என்ன ப்ரைஸில் கொடுக்க போகிறோம்னா ஜஸ்ட் 500 ருபீஸில் நம்ம பிளான்ட்ஸ் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணாலையும் ஃபுல் சாயிலோட பிளான்ட் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் எம்எஸ்எஸ்ல வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ப்ரொஃபஷனல் கொரியர்லையும் ஃபுல் சாயிலோடய வந்துடும். சாயில் ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ட்ரீ ரோஸ் பிளான்ட் ஹைட் அதிகமாக இருக்கு இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ஃபுல் சாயிலோடைய பேக்கேஜில் சூப்பராகவே வந்துடும். உங்களுக்கு எத்தனை பிளான்ட்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். பிளான்ட்ஸ் எல்லாமே இதே மாதிரி சேம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருவோம். ஸோ உங்களுக்கு எத்தனை பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் தனித்தனியாகவே எடுத்து வச்சிருக்கோம், எல்லாமே பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பினாட்டா ரோஸ் தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பினாட்டா ரோஸ்லாம் இந்த அளவுக்கு சூப்பராக புஷ்ஷியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே இந்த ஒன் டே ஆஃபர் தாங்க. ஸோ வீடியோ வந்து அடுத்து நெக்ஸ்ட் ஒன் டேல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே 500 மட்டும் தாங்க. ஸோ இந்த அளவுக்கு யாருன்னா ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டபுள் கலரில் வந்து ஒயிட் வித் ரெட் வெரைட்டிங்க. ஸோ நல்லா சூப்பராகவே இருக்குது பார்க்கும்போது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சில்வர் லைன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே பட்டன் ஐட்டம்ஸாக கொண்டாந்துருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் அதிகமாக பூக்கிறதுக்காகவும் மெயின்டெனன்ஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்கிறதுக்காகவுமே இந்த டைப் ஆஃப் பிளான்ஸ் கொண்டாந்துருக்கும். ஸோ இது கூட இன்னும் டபுள் பட்டிங் எல்லாமே இருக்குங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான். ஸோ இப்போ இந்த வெரைட்டிஸ் டபுள் பட்டிங், அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேபிள் ரோஸ் வெரைட்டிஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் ப்ரைஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரீ ரோஸில் செரிஸ்மா வெரைட்டி ஸ்டாக் இருக்குங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பினாட்டா ரோஸ், சாரி ஹச் ரோஸில் ஆரஞ்சு கலர் இல்லைங்களா? ஸோ ஃபேண்டா ஆரஞ்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லா பிளான்ஸுமே சூப்பர் குவாலிட்டியோட சூப்பராகவே இருக்குங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் கலர் செரிஸ்மா வெரைட்டிஸு, பினட்டா. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டன் டைம் ஐட்டம்ஸ் தான். பட் ஆனால் பிளான்ஸ் வந்து நல்லா சூப்பராக குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முன்ன பார்த்த மாதிரி காஷ்மீர் ரோஸில் ரெட் வெரைட்டி தாங்க. ஸோ பார்க்கும்போது தெரியும் ஃப்ளவர்ஸோட சூப்பராக இருக்குது. ஸோ அந்த ரெட் மேலே வந்து சூப்பராக இருக்கும், பார்க்கும்போது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஸ்னோ ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரஞ்சு கலர். ஸோ இந்த மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஸோ அவைலபிள் இருக்குது. அது மட்டும் தான் கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆரஞ்சு வெரைட்டி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஸோ இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேல் ஆரஞ்சு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுலேயே கொஞ்சம் பெரிய பூ நல்லா பார்க்கும்போது தெரியும் கையில் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் இருக்குது, பர்த்டே பார்ட்டி இருக்குது, ஆப்பிள் ரெட் இருக்குது. ஸோ நமக்கு வந்து மினியேச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு புது வெரைட்டி வந்திருக்குங்க சிங்கிள் லேயரில். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து கொத்து கொத்தாக வைக்கணும். பிங்க் பட்டன் வருது இல்லையா, சேம் அதே மாதிரி தான் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த வெரைட்டிஸ் இருக்குது. சென்டிமெண்டல் ரோஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சென்டிமெண்டல் ரோஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் பக்கோரா ரோஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கலர் வர இல்லைங்களா, பெரிய ஹெச்டி வெரைட்டி மாதிரி அந்த வெரைட்டி இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா டபுள் பட்டிங். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா பிங்க்கு. ஸோ நமக்கு ஹெச்டி பிங்க் ரோஸ் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பலூன் ரோஸ் ப்ளஸ் வந்து சம்மர் ஸ்னோ ஒயிட் இருக்குது. இது வந்து பர்த்டே பார்ட்டி. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து single layer rose, butterfly rose இருக்கு இல்லைங்களா, ஸோ அது இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் ஆஃப் லைஃப் இருக்குது. மினி ஒயிட் இருக்குது. ஸோ ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து mini button type variety. So இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயர். இதில் ஆரஞ்சு இருக்குது ப்ளஸ் ரெட் இருக்குது, ரெண்டுமே இருக்குது இதில். அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரியேட்டாமா வெரைட்டி இருக்கு இல்லைங்களா, ஸோ அது பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். டார்க் பிங்க் கலரில் பார்க்கவே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். எல்லாமே ட்ரீ ரோசஸ் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் மட்டும்தாங்க. பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த 15K ஆஃபருக்காக வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம பிளான்ஸ் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எத்தனை கலர்ஸ் இருக்கோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எல்லாமே காட்டியாச்சுங்க. பிளான்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு காட்டியாச்சு. ஸோ வேணுன்றவங்க ஒர்த்தபுளாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.